பீட்ரூட்டு வச்சு ஜவ்வரிசி வத்தல் சொல்லித்தரேன். ஜவ்வரிசி வந்து நைட்டே ஊற வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் அரைச்சின்னு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி அரைச்சிட்டேன். இப்போ பீட்ரூட்டை நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அரைச்சின்னு வந்துடுறேன். பீட்ரூட்டு அரைச்சிட்டு இந்தமாரி நல்லா வடிகட்டிடுங்க. இப்போ ஜவ்வரிசி வந்து இதால் ஒன்றரை டம்ளர் நைட்டு ஊற வச்சு அரைச்சிருக்கேன். பீட்ரூட் அரைச்சிருக்கேன், வடிச்சிருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் மிளகாப்பொடி, பெருங்காயம், உப்பு. இப்போ தண்ணி தெளிக்கிறது ஜவ்வரிசி விட்டு கலரிடலாம். இப்போ நல்லா வெந்துடுத்து. இப்போ இந்த பீட்ரூட்டு விட்டுடலாம். மிளகாய் பொடி, பெருங்காயம், உப்பு. இந்த பொடியெலாம் போட்டதில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஆறினோடனே லெமன் சாறு பிழிஞ்சு ட்ரேயில் ஊற்றுறத ட்ரேயில் எண்ணெய் தடவி ஊற்றிருக்கேன். வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு பறித்து காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பீட்ரூட் வத்தல் நல்லா காஞ்சி வந்திருக்கு. இப்போ இதை வறுத்து காமிக்கிறேன். நம்மளோட பீட்ரூட் வத்தல் நல்லா பொரிச்சிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take.